அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து குழந்தைகள்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ பேட்ச் பிரித்து அனுப்ப போகிறாங்க. இதில் ஆரிக்கு ஃபஸ்ட்டாக இருக்கான். அதே மாதிரி வின் பண்ணி ஃபஸ்ட்டாக வரோன்னு நம்ம இறைவனிடம் பிரார்த்திப்போம். இதுதான் அந்த ஸ்டேஜ். ஒவ்வொரு பேட்சாக பிரித்து பிரித்து விடுறாங்க. ஏஜ் வாரியாக விடுவாங்க. விடும்போது ரொம்ப கூட்டமாக இருக்கு பாருங்க. மத்தியான நேரத்தில் மணி 1 ஆச்சு. இப்போ தான் இவனுக்கு கிடச்சிருக்கு. 9 மணிக்கு வர சொல்லி இப்போ பாருங்க ரெடியாகி போகிறான். தங்க, எதை பற்றி கவலைப்படாம போ, சரியா? பார்த்து போ, ஜாக்கிரதை. இந்த ஆரிக்கு போகிறான்.
वाटर बॉटल का है उसका?
இப்போ தான் களத்தில் இறங்க போகிறான்.
நம்பர் இருந்தா
அங்கே உட்கார வச்சிருக்காங்க எல்லாத்தையுமே. இவனையும் உட்கார வச்சு அலோன்ஸ் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. 134 1342 அவனோட நம்பரு பாருங்க. அங்கே போகிறான். போய் உட்காந்துட்டு அவங்க கூப்பிடும் போது போய் ரேஸில் கலந்துக்க போகிறான் பாருங்க.